Praise the Lord.
என்னுடைய பெயர் ஜாக்குலின். நான் வந்து ஒரு கத்தோலிக்க குடும்பத்தை சார்ந்தவள். நான் இப்பவும் கத்தோலிக்க ஆலயத்துக்கு தான் போவேன். ஆனால் நல்லா ப்ரேயர் பண்ணுவேன். மற்றபடி பெந்தேகோஸ்து சர்ச்சுக்கெல்லாம் போய் ப்ரேயர் பண்ணியிருக்கிறேன்.
ஆமா, நாங்க பெந்தேகோஸ்து சர்ச் கிடையாது.
மற்ற எல்லா இடத்துக்கும் போய், அப்படின்னா ப்ரேயர் பண்ணக்கூடிய இடங்களுக்கு போயிருக்கு. போய் ஜெபிக்கிறதுக்கு ஆர்வம் உண்டு. வீட்டிலேயே நல்லா ஜெபிப்போம் நாங்கள். வீட்டில் வந்து ஏன்னா அப்பா சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து நல்லா ஜெபிப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஆசிரியர் தான், என் அம்மாவும் ஆசிரியர் தான், நானும் ஆசிரியர் தான். நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. நடுராத்திரி விழித்திருந்து ஜெபிப்பாங்க. அப்போ என்னைக்குமே என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் குடும்பமாக ஜெபிப்போம். ஜெபமாலை செய்யறதில்லை, எல்லாமே நாங்கள் வந்து பாட்டு பாடி ஆண்டவரை துதித்து ஜெபிப்போம். சின்ன வயசுலேயே எங்களுக்கு பழக்கம். எங்கள் பிள்ளைங்களையும் எங்களை எங்கள் பெற்றோர் அப்படி பழக்குனாங்க, எங்கள் பிள்ளைங்களையும் நாங்கள் அப்படி பழக்குறோம். கத்தோலிக்க ஆலயத்துக்கு போனாலுமே ஜெபங்கள் அனைத்துமே ஆண்டவரை துதிக்கிற மாதிரி அப்படி நாங்கள் வீட்டில் குடும்பமாக ஜெபிப்போம். அப்போ பிறகு என்ன, எனக்கு என்னோட பையன் வந்து பெரிய பையனா, சாட்சி இது வரைக்கும் சொல்லது கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முதலாக சாட்சி சொல்லக்கூடிய வாய்ப்பு. எனக்கு அந்த சாட்சி சொல்லணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அதுக்குள்ள வாய்ப்பு வந்து எனக்கு அமையல. இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு.
Hallelujah. Praise the Lord.
இந்த ஆலயத்துக்கு வருவேன்னு நான் நினைக்கல. ஆனா அந்த வர வேண்டிய வாய்ப்பு வந்து இந்த டாக்டர் மூலமாக எனக்கு கிடைச்சது. அதுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்க வந்து இப்பவுமே நான் சொன்னேன் இல்லை, இப்பவுமே நாங்க கத்தோலிக்க ஆலயத்துக்கு தான் போவோம். இன்னைக்கு நான் இங்க சாட்சியா வந்தது இதுதான் முதல் முறை. என்னுடைய பையன், எனக்கு ரெண்டு பிள்ளைங்க. எனக்கு பெரிய பையன் வந்து இப்போ பிஇ முடிச்சிட்டு இப்போ வந்து நாங்கள் ஒரு பெட்ரோல் பங்க் லீஸுக்கு எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம். அதை பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு சின்ன பையன் பிஇ படிச்சுட்டு இருக்கிறான் லாஸ்ட் இயர். அப்போ என்ன மூத்த பெரிய பையனை பற்றி தான் நான் ஒரு சாட்சியை சொல்ல வந்திருக்கேன். என்னுடைய பெரிய பையன் வந்து நல்லா எல்லா திறமையும் உண்டு. ஆனால் அவனுக்கு படிப்புல வந்து கொஞ்சம் திறமை குறவு தான். அவன் முன்னாடி சின்ன வயசுல இருக்கும்போதே அவனுக்கு படிப்புல வந்து ஆர்வம் இல்லை. அப்ப நான் வந்து அவன் ஒன்றாம் கிளாஸ்ல அவனை மூணு ஸ்கூல்ல சேர்த்தோம். ஒரு ஸ்கூலுக்கு போய் போக மாட்டான், அடுத்த ஸ்கூலுக்கு போய் போக மாட்டான். அப்படியே மூணாவதாக என்னுடைய ஸ்கூல்ல படிக்க வந்தான். அதுக்கப்புறம் ஆங்கில மீடியத்துல தான் முதல்ல சேர்த்தேன். ஆனா அவன் ஆங்கிலத்துல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புல இருந்து தமிழ் மீடியத்துல அவனை சேர்த்தோம். ஆனா அவனுக்கு படிக்கணும்னு ஆர்வம் கிடையாது. எப்படியாவது இவனை கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்த நாங்க நினைச்சோம். அஞ்சாம் வகுப்புலேயே அந்த டீச்சர் சொல்லுவாங்க, இவனை இங்கிலீஷ் மீடியத்துல விட்டா இவன் படிக்கவே மாட்டான், நீங்க தமிழ் மீடியத்தையே கூட்டிட்டு போயிருங்க அவங்களாட்டே சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவன் படிக்க மாட்டான். பிறகு என்னன்னா 10ஆம் வகுப்புல வரும்போது இவன் எப்படி இனி 10ஆம் வகுப்புல பாஸ் ஆவான் அப்படின்னா என்னைக்குமே ஜெபிச்சுட்டே இருப்போம். ஆண்டவர்கிட்ட வந்து மன்றாடி கேட்டேன், அவன் வந்து என்ன செய்ய எப்படியாவது அவனை பாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிசயமாக அவன் பாஸ் ஆனா அவனுக்கு எத்தனை 98 மார்க்கு, 97 மார்க் அவனுக்கு சோசியல்ல கிடைக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அந்த அளவுக்கு அவன் இந்த ஜெபத்தினால வெற்றி பெற்றான். அடுத்து 12ஆம் வகுப்பு வரும்போது இவனுக்கு கணிதம் வரவே செய்யாது. நீ கணிதத்துல எப்படி இவனை பாஸ் பண்ண வைக்கிறது அப்படின்னு நல்ல முயற்சி எடுத்து நிறைய டியூஷன் எல்லாம் வச்சு அப்படியெல்லாம் பார்த்தோம். ஆனாலும் கணிதம் வந்து அவனுக்கு ரொம்ப கஷ்டம், இவன் எப்படி பாஸ் ஆவானே தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தமா இருந்தது.
அப்போ இவனுக்கு அதிசயமா இவனுக்கு டியூஷன் எடுத்த ஒரு சார் வந்து இவனுக்கு மேக்ஸ் டியூஷன் எடுத்தாங்க. அந்த சார் வந்து இவன் போன பள்ளிக்கூடத்திலேயே அவன் சூப்பர்வைசனா வந்தார். ஆனா அவர் வந்து இவனுக்கு சூப்பர்வைசன் போகல, அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இவனுக்கு சூப்பர்வைசன் போனாங்க. ஆனா அந்த முன்ன இப்போ எல்லாரையுமே கொஞ்சம் ஃப்ரீயா தான் விடுவாங்க. அது மாதிரி அந்த ஹாலில் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்லை. அதனால இவன் கொஞ்சம் கொஞ்சம் எப்படியோ பாஸ் ஆயிட்டான். அப்படி இப்போ பெஞ்செல்லாம் அடிக்கல, ஆனால் அந்த ஒன் வேர்டெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா அப்படியே வந்து பாஸ் ஆயிட்டான். அதுக்கு பிறகு காலேஜ் வந்தாச்சு. காலேஜ் வந்தா இவன் பிஇ வந்து ஆண்டவருடைய கிருபை.
அதுக்கு பேர் தான் கிருபை. கிருபை.
ஆமா. அடுத்து காலேஜ்ல வந்தாச்சுன்னா அவனுக்கு பிஇ வந்து அரியர் இருக்கும். பிஇ எப்படி பாஸ் ஆகணும்னே எங்களுக்கு தெரியாது. சரி, நான் ஆண்டவரை நம்பி எப்படியாவது என் மகன் பிஇ டிகிரி எடுக்கணும் ஆண்டவரே அப்படின்னு கொண்டு சேர்த்தேன். அவனுக்கு வந்து எல்லாமே அரியர் தான். ஒரே ஒரு பாடம் தான் அவன் ஃபர்ஸ்ட் இயர்ல பாஸ் ஆயிருந்தான். அப்புறம் ஆண்டவர் கிருபையினால என்ன நடந்ததுன்னா ஆன்லைன் எக்ஸாம் வந்து ஏன்னா பையனா பிஇ டிகிரி எடுக்கணும் அப்படின்னு நான் உறுதியா மன்றாடி கேட்டேன். அப்போ ஆன்லைன் எக்ஸாம் வந்தது. ஆன்லைன் எக்ஸாம்ல வந்து எப்படியோ அவன் அப்பவும் தேர்வு எழுத அவனுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு ஆன்லைன்ல போயிருந்து எழுதுவான். அதனால நான் வந்து அவனுக்கு எல்லா இடத்துலையும் ப்ரேயர் சொல்லுவேன். நான் காலையில இருந்து அவன் பரீட்சை எழுதியது வரைக்கும் ப்ரேயர் பண்ணிட்டேன். நான் 10ஆம் வகுப்பு பரீட்சை எழுத போகும்போதும் அப்படிதான், 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுத போகும்போதும் அப்படிதான். பரீட்சை எழுதி முடிக்கிறதுல நான் எங்க இருந்தாலும், பள்ளிக்கூடத்துல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, நான் ஜெபிச்சுட்டே தான் இருப்பேன். அப்படியே ஜெபிச்சுட்டே இருந்தேன். அவன் பிறகு காலேஜ்ல ஆன்லைன் எக்ஸாம் லாஸ்ட் என்ன ஆச்சுன்னா ஒரே ஒரு அரியர் இருந்தது. அப்போ ஆன்லைன் அந்த வருஷம் இருக்காது, இதோட ஆன்லைன் முடிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் ஆனா நம்புறேன், கடவுள் வந்து எப்படியாவது என் பையனை பாஸ் ஆக்கி தருவாரு அப்படின்னு உறுதியா நம்பி நான் என்ன செய்தேன்னா ப்ரேயர் பண்ணிட்டு, இந்த கடவுள் ஆண்டவரே இந்த கல்வி அமைச்சருக்கு மனசை நீர் மாத்தணும். இந்த அப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி பிரதம முதல்வராக இருந்தார், பிரதம நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த சீஃப் மினிஸ்டரா இருந்தார். ஆமா, அவங்க மனசை நீர் மாத்தணும். நீர் வந்து எவ்வளவோ பேருக்கு மனசை மாற்றி இருக்கிறீர். விவிலியத்துல நம்ம அதெல்லாம் எனக்கு தெரியும், விவிலியத்துல நிறைய வாசிப்பேன். எத்தனை அரசர்களை மனசை நீர் மாத்தி இருக்கிறீர். அது மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு மனசை நீர் மாற்றி எனக்கு பையனுக்கு நீர் டிகிரி வாங்கி தரத்தான் செய்யணும் அப்படின்னு நான் மன்றாடி கேட்டேன். எல்லாரும் சொன்னாங்க இதோட முடிஞ்சு, ஆன்லைன் எக்ஸாமே வராது. ஆனா அதிசயமாக அந்த ஆன்லைன் எக்ஸாம் என் பையன் ஒரே ஒரு அரியர் தான் வச்சிருந்தான். அந்த ஒரு அரியர் அதுல பாஸ் ஆகி என் மகன் வந்து பிஇ டிகிரி சர்டிஃபிகேட் வாங்க ஆண்டவர் வந்து உதவி செய்தார். அதனால நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். இது பெரிய கர்த்தர் செய்த பெரிய அற்புதம். அவனுக்கு டீச்சர்ஸ் சொன்னாங்க, இவனுக்கு அம்மா இவன் எப்படி பாஸ் ஆனா, இவங்க அம்மானாலதான் இவன் அம்மா எழுதியிருப்பாங்க எக்ஸாம், நான் எழுதவே இல்லை எக்ஸாம், அவன் தான் எக்ஸாம் எழுதினான், அவன் தான் பாஸ் ஆனான். அப்ப இவன் எப்படி இப்படி இது ஒரு கடவுள் எனக்கு செய்த பெரிய ஒரு மகத்தான சாட்சி. நான் நிறைய இடங்களை சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன். ஆனா எனக்கு வாய்ப்பு அமையல. இன்னைக்கு தான் வாய்ப்பு அமைஞ்சு.
அல்லேலூயா.
அது மாதிரி பாஸ்டர் சொன்னாங்க, முதல் இது ஆண்டவருக்கு செலுத்தணும். இன்னைக்கு வரைக்கும் நான் என்னன்னால முதல் எனக்கு என்னுடைய சம்பளமா இருந்தாலும் சரி, எதுனாலும் முதல் வந்து கடவுளுக்கு எடுத்து வச்சுட்டு தான் நான் அடுத்தது செய்வேன். ஏன்னா பிள்ளைகளை அது மாதிரி நான் பழக்கியிருக்கேன். என்ன ஒரு என் பிள்ளைகள் வந்து அவன் மூத்த பெரிய பிறகு என்ன நினைச்சான்னா, நாங்க வந்து ஒரு அவனுக்கு வந்து பெட்ரோல் பங்கு நடத்தணும் அப்படின்னு தான் அவனுக்கு ஆசை. வேற எதுவுமே அவனுக்கு எண்ணமே இல்லை. அவனுக்கு வந்து பெட்ரோல் பங்கு தான் பண்ணணும். நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவன் கேட்கவே இல்லை. இப்ப நான் ஜெபிப்பேன், ஆண்டவர் ஏழை விதவைக்கு நியாயம் செய்த மாதிரி எனக்கு நியாயம் செய்யணும். அந்த அதிகாரத்தை ஏழை விதவைக்கு கர்த்தர் நியாயம் செய்த அந்த வசனத்தை சொல்லி நான் மத்தேயு லூக்கா 18ஆம் அதிகாரம் அதுல உள்ள அவ்வளவு வாசிப்பேன், டெய்லி அதை வாசிப்பேன்.
அல்லேலூயா.
அநீதி உள்ள அந்த நியாயாதிபதிக்கு
டெய்லி எதை வாசிப்பாங்க? டெய்லி எதை வாசிப்பாங்க?
லூக்கா 18 வசனத்தை.
வார்த்தையை வாசிப்பாங்க. மறக்காதுங்க.
அதை வாசித்து ஜெபம் சொல்லி, அநீதி உள்ள நியாயாதிபதிக்கு நீ நியாயம் செய்தது போல நான் உங்களை தொந்தரவு செய்துட்டே இருக்கேன் மாதிரி எனக்கு நீ நியாயம் செய்யணும் அப்படின்னு நான் டெய்லி அதை சொல்லி ஜெபிப்பேன். அது மாதிரி நீ பயப்படாதே, நான் என்னோடு இருக்கிறேன், பாலைவனத்தில் வழியும் அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொன்ன அந்த வசனத்தையும் சொல்லி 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 டெய்லி ஜெபிப்பேன். அது மாதிரி அப்ப என்னன்னா திடீர்னு தான் ஒரு வாய்ப்பு, இந்த பெட்ரோல் பங்கு நடத்த நாங்க நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. அப்புறம் கடைசி ஆண்டவர் வந்து என்ன சொன்னா, பக்கத்துல ஒரு பல்க் இருக்கு, அது வந்து லீஸு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்து, நான் இதை நம்பவும் இல்லை, நானும் ஜெபிச்சுட்டே இருந்தேன். என் பிள்ளை மன விருப்பத்தின்படி கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி தந்தருள்வார்னு சொல்லதை சொல்லி இந்த வசனங்களையும் சொல்லி ஜெபிச்சுட்டே இருந்தேன். ஆனா கடைசியாக வந்து நினைச்சு பார்க்காத திடீர்னு கர்த்தர் அதிசயம் செய்து அவனுக்கு மன விருப்பத்தின்படி ஒரு பெட்ரோல் பல்க் எடுத்து நாங்க நடத்தி கொண்டு அதை அவன் கவனிப்பேன், என் பையன் கவனிப்பதற்கு ஆண்டவர் வந்து உதவி செய்தார். அது நாங்க நினைச்சு பார்க்கல, திடீர்னு அந்த பண வசதிகள் எல்லாம் லோன் போட்டு அப்படி இப்படின்னு நினைச்சு ஒரு மாசத்துக்குள்ளால எல்லாம் அதிசயம் செய்து பொண்ணுக்கு எனக்கு முடியாது அப்படின்னு சொன்ன என் பிள்ளைய அந்த பல்கை நடத்த கிருபை செய்தார். அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.